ஆயுஷ் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு மாணவர்கள் ஆசிரியர் விகிதம் நிர்ணயிக்க வேண்டி ஒரு வழக்கு, பொறுப்பு ஆசிரியர்களை நியமிக்க வேண்டாம் என்ற ஒரு வாதம் வைத்திருக்காங்க. ஒரு மாதத்திற்கு முப்பத்தி மூணு கோடி ரூபாய் அரசுக்கு இழப்பு ஏற்படுகிறது. இந்த வழக்கானது வழக்கு தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கு தள்ளுபடி செய்வதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதில் வழக்கு எங்கே தொடர்ந்துருக்குன்னா, விருதுநகர் மாவட்டத்தை சார்ந்த ஒரு பள்ளி ஆசிரியர் மீனாட்சி சுந்தரம் என்பவர் மதுரை ஹைகோர்ட்டில் பதிவு பண்ணியிருக்க அந்த வழக்கை. தமிழகத்தில் இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளிகள், ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபது நடுநிலைப் பள்ளிகள் உள்ளன. இவற்றில் பல பள்ளிகளில் போதிய மாணவர்கள் இல்லாமல் இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமைச் சட்டத்தின் அடிப்படையில் நூற்றி ஐம்பதுக்கும் மேல் மாணவர் கொண்ட துவக்கப் பள்ளிகள், நூறுக்கும் மேல் மாணவர் கொண்ட நடுநிலைப் பள்ளிகள் ஆறு டு எட்டு வரையும் இருக்கிறது. இதில் பொறுப்பாசிரியர் பணிகள் அனுமதிக்கப்பட்டு வருகிறது. நிர்ணயிக்கப்பட்ட எண்ணிக்கையில் மாணவர்கள் இல்லாத ஊராட்சி ஒன்றிய பள்ளிகளில் பொறுப்பாசிரியர் பணியிடம் சட்டப்படி தேவையற்றது. அவர்களை தேவையான பள்ளிகளில் பணியில் ஈடுபடுத்த வேண்டும். அவ்வாறு செய்யாமல் போதிய மாணவர்கள் இல்லாத பள்ளிகள் தொடர தமிழக பள்ளிக்கல்வித்துறை அனுமதிக்கிறது. இதனால் அரசுக்கு நிதி சுமை ஏற்பட்டு ஒவ்வொரு மாதம் முப்பத்தி மூணு கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு, ஊராட்சி ஒன்றிய பள்ளிகளை பொறுத்தவரையில் பல ஆண்டுகளாக மாணவர் ஆசிரியர் விகிதத்தை பள்ளிக்கல்வித்துறை நிர்ணயிக்கவில்லை. சட்டத்திற்கு புறம்பாக பொறுப்பு ஆசிரியர்களை தொடர அனுமதிக்கிறது. இது ரொம்ப கிளியராக கொடுத்துருக்காங்க. ஒன் டு ஃபைவ் அப்படின்ற ஸ்கூலில் நூற்றி ஐம்பது மாணவர்கள் இருந்தால் தான் பொறுப்பு ஆசிரியர்கள். நூற்றி ஐம்பதுக்கும் மேல் சொல்லியிருக்காங்க. நூற்றி ஐம்பதுக்கும் மேல் மாணவர்கள் இருந்தால் அங்கே பொறுப்பு ஆசிரியர்கள் கொடுக்கலாம். ஆனால் சில பள்ளிகளில் எண்பது, தொண்ணூறு, அறுபது மாணவர்கள் கொண்ட இடத்துல கூட பொறுப்பு ஆசிரியர்களை இன்சார்ஜ் டீச்சர்ஸ் அப்படின்னு அரசு அனுமதிக்கிறது. இதை தான் இந்த இடத்துல தேவையில்லைன்றாங்க. அதே போல் சிக்ஸ்த்து டு எயித்து இருக்க நடுநிலை பள்ளிகளில் நூறு மாணவருக்கு மேல் இருந்தால் அங்கே இன்சார்ஜ் டீச்சரை போடலாம். ஆனால் இதுலேயும் அறுபது, எழுபது, எண்பது இந்த மாதிரி நூறுக்கும் குறைவாக உள்ள சிக்ஸ்த்து டு செவன்த்து வரையும் இருக்கிற ஸ்கூல் நடுநிலை பள்ளிகளில் பொறுப்பாசிரியர் பணியிடங்கள் அதிகமாக இருக்குது. ஒரு பள்ளியில் நான்கு ஆசிரியர்கள், ஐந்து, ஒரு பள்ளியில் ஐந்து ஆசிரியர்கள் இருப்பாங்க. ஆனால் மாணவர்கள் அறுபது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பொறுப்பு ஆசிரியர்கள் அதிகமாக இருக்கிறத மாற்றம் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் இந்த மாதிரி எக்ஸஸாக இருக்கிற டீச்சரை எந்த ஸ்கூலில் ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துக்கு அனுப்ப சொல்லி தான் இந்த வழக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது இலவச கட்டாயக்கல்வி உரிமைச் சட்டத்தின் அடிப்படையில் ஊராட்சி ஒன்றிய துவக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் மாணவர் ஆசிரியர் விகிதத்தை தமிழக பள்ளிக்கல்வித்துறை நிர்ணயிக்க வேண்டும். கூடுதலாக உள்ள ஆசிரியர்கள் தேவையான ஊராட்சி ஒன்றிய பள்ளிகளில் பணியில் ஈடுபடுத்த உத்தரவிட வேண்டும் என்பது பெட்டிஷன் ப்ரேயராக இருந்திருக்கு. நீதியரசர் ஜே நிஷா பானு மற்றும் நீதியரசர் ஸ்ரீமதி அவருடைய அமர்வில் இந்த வழக்கு எப்படி தள்ளுபடி பண்ணியிருக்காங்கன்னா, இது பணியாளர் சம்பந்தப்பட்ட வழக்கு, இது பொது நல மனுவாக கருத முடியாதுன்னு தள்ளுபடி செஞ்சுட்டாங்க. அப்போது இந்த வழக்கு வந்து இதுக்கப்புறம் பொதுநல வழக்கு இல்லாமல் பணியாளர் நிர்ணயம் அப்படின்ற வகையில் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா இது வழக்கு வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்குது.
இந்த வழக்கு பணியாளர் சம்மந்தப்பட்டது. ஒரு ஆசிரியர் என்ன பண்ணியிருக்காருன்னா, மாணவர் ஆசிரியர் விகிதத்தின் அடிப்படையில் மாணவர்கள் எங்கே அதிகமாக இருக்காங்களோ அங்கே அதிக ஆசிரியர்கள் தேவை என்ற ஒரு பொதுநல நோக்கில் வழக்கு தொடரும் பொழுது, உண்மையிலே இது வந்து ஆசிரியர் மாணவர் விகிதாச்சாரம் டீச்சர் ஸ்டூடெண்ட் ரேஷியோன்றதுனால இந்த வழக்கை என்ன பண்ணியிருக்காங்க, சர்வீஸ் ரூல் ஆக்ட் படி இது பணியாளர் சம்மந்தப்பட்ட வழக்கு, இது பொதுநல வழக்காக விசாரிக்க முடியாதுன்னு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இந்த வழக்கு கண்டிப்பாக வேறு வகையில் உருவெடுத்து வரும் என்பது இந்த தள்ளுபடியை பண்ணதை வச்சு தெரியுது. வழக்கு வந்தால் பார்க்கலாம். இது ஆயிஷாவின் தீர விசாரிப்பது மெய்.